உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கர்நாடக மாநிலம் பெங்களூர் மைய நாடாளுமன்ற தொகுதியில் ஆஸ்டின் டவுன் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் மன்சூர் அலிகான் அவர்களை ஆதரித்தும், பெங்களூர் ரூரல் நாடாளுமன்ற தொகுதி ஜாலிஅள்ளி சித்தார்த் நகர் பகுதியிலும் ஜெய் புவனேஸ்வர் நகரிலும், RR நகர் சட்டமன்ற தொகுதி DK Suresh அவர்களை ஆதரித்தும், பெங்களூர் தெற்கு நாடாளுமன்ற தொகுதி கோரமங்கலா ராஜாஜி நகரில் சௌமியா ரெட்டி அவர்களையும் ஆதரித்து தேர்தல் பரப்புரை மேற்கொண்டு கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்.
ಹಲೋ, ಹಲೋ, ನಮ್ಮ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ನೆಚ್ಚಿನ ನಾಯಕರಾದ ತಮಿಳುನಾಡಿನ ವಿವಿಧ ಕ್ಷೇತ್ರಗಳ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ದೀನ ದಲಿತರು, ಅಲ್ಪಸಂಖ್ಯಾತರು, ಬಡವರ ಪಕ್ಷದ ನಾಯಕರಾದ ತಿರುಮಾವಳವನ್ ಸರ್ ಅವರು ಇವತ್ತು ನಮ್ಮ RR ನಗರದ ಲಕ್ಷ್ಮೀ ದೇವನಗರಕ್ಕೆ ಪಾದಾರ್ಪಣೆ ಮಾಡಿದ್ದಾರೆ. ನಮ್ಮ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ನೆಚ್ಚಿನ ನಾಯಕರು ತಿರುಮಾವಳವನ್ ಸಾಹೇಬರು. ನಡೀರಿ ಮುಂದಕ್ಕೆ ನಡೀರಿ. ಜನ ಹೋಗಿ, ಲೇಡೀಸ್ ಎಲ್ಲ ಮುಂದೆ ಹೋಗ್ಬೇಕು. ಲೇಡೀಸ್ ಬರ್ರಿ. ಹೋಗಿ. ನಮ್ಮ ಕಾರ್ಯಕರ್ತರೆಲ್ಲ ಮುಂದೆ ಹೋಗ್ಬೇಕು. ನಮ್ಮ ಕಾರ್ಯಕರ್ತರೆಲ್ಲ ಮುಂದೆ ಹೋಗ್ಬೇಕು. ದಯವಿಟ್ಟು ನಿತಿನ್, ನಮ್ಮ ಜನ ಕರ್ಸು, ಜನಗಳನ್ನೆಲ್ಲ ಕರ್ಸು.
அம்பேத்கர் சிலையில மாலை போட்டு அங்க பேசணும். வாங்க, அங்க வாங்க, வாங்க.
ನಮ್ಮ ಕಾರ್ಯಕರ್ತರೆಲ್ಲ ಮುಂದೆ ಹೋಗ್ಬೇಕು. ನಮ್ಮ ಕಾರ್ಯಕರ್ತರೆಲ್ಲ ಮುಂದೆ ಹೋಗಿ. ನಮ್ಮ ಕಾರ್ಯಕರ್ತರು.
அதனால் அங்கே இருந்த பரம்பரை ஆட்சி ஒழிக்க பெற்று புதிய ஜனநாயக ஆட்சி அங்கே மலர்ந்தது. அதுதான் மக்கள் சீனம், மக்களுக்கான நாடு என்று பிரகடனம் செய்யப்பட்டது. அந்த மாவோ நடத்திய நெடும் பயணத்திற்கு பிறகு அரசியல் உலகில் ஒரு நெடும் பயணத்தை நடத்தி சாதித்திருப்பவர் ராகுல் காந்தி அவர்கள். இந்த இளம் வயதிலே தன் கால்களாலேயே இந்திய தேசத்தை அளந்திருக்கிறார், நடந்திருக்கிறார் என்பதை விட தேசத்தை குறுக்கு நெடுக்கே அளந்திருக்கிறார். கோடிக்கணக்கான மக்களை சந்தித்திருக்கிறார். எதற்காக? என்னை இந்த நாட்டின் பிரதமராக்குங்கள் என்று சொல்லுவதற்காக அல்ல, காங்கிரஸ் கட்சியை ஆட்சியிலே அமர்த்துங்கள் என்று சொல்லுவதற்காக அல்ல, பாரதிய ஜனதா என்கிற இந்த பாசிச சக்திகளிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்களே ஒன்றுபடுங்கள், ஒற்றுமையாய் வெகுண்டெழுங்கள் என்று இந்த நாட்டு மக்களுக்கு அறைகூவல் விடுப்பதற்காக ஒரு இளம் தலைவர் இந்தியாவை குறுக்கே நெடுக்கே, தெற்கிலிருந்து வடக்கே, கிழக்கிலிருந்து மேற்கே பல்லாயிரக்கணக்கான மைல்கள் தூரம் நடந்து சாதித்திருப்பவர் ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்தி அவர்களின் குடும்பம், இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்த மகாத்மா காந்தி அவர்களும் வெள்ளையர்களை விரட்ட வேண்டும் என்பதற்காக அவர் பொது வாழ்க்கைக்கு வந்தார். தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் 14 ஆண்டுகளுக்கு மேல் சிறைச்சாலையில் இருந்தவர், அடிக்கடி சிறைக்கு போனவர், தன்னுடைய சொத்துக்களை நாட்டுக்காக எழுதி வைத்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு. அவருடைய குருவாக இருந்தவர் காந்தியடிகள். காந்தியடிகளை சுட்டுக் கொன்றது யார்? தேசத்தந்தை. உலகமே இன்றைக்கு அவரை மதிக்கிறது. அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் கருத்து முரண்பாடு அது வேறு. சாதி தொடர்பான அரசியலில் கருத்து முரண்பாடு, இரண்டு பேருக்கும் இடையிலே மோதல்கள், கருத்து மோதல்கள் நடந்திருக்கின்றன. அது ஒரு புறம். ஆனால் காந்தியடிகள் இந்த தேசத்தின் தந்தை. அவரை சுட்டுக் கொன்றது நாத்துராம் கோட்சே என்கிற ஒரு பிராமணர், RSS இயக்கத்தை சார்ந்தவர். ஏன் சுட்டுக் கொன்றார் என்றால், காந்தியடிகள் தீவிரமான இந்து பக்தர், ராம பக்தர், அவர் மத நம்பிக்கை உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர். ஆனாலும் அவரை ஏன் சுட்டுக் கொன்றார்கள் என்றால், காந்தி சொன்னார், இந்துக்களும் முஸ்லிம்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் படுகொலை செய்து கொள்ளக்கூடாது, இணைந்து வாழ வேண்டும். இந்த நாடு வெள்ளையரிடமிருந்து விடுதலை பெற்ற பிறகு இந்த நாடு மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும்.
அரசாங்கத்திற்கு ஒரு மதம் இருக்கக்கூடாது, மனிதனுக்கு மதம் இருக்கலாம். நான் இந்து, நீ முஸ்லிம், நீ சீக்கியன் என்று மனிதர்கள் எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம், எந்த கடவுளையும் கும்பிடலாம். ஆனால் நாம் உருவாக்கப் போகிற அரசாங்கத்திற்கு சொந்தமாக மதம் இருக்கக்கூடாது என்று சொன்னவர் காந்தியடிகள். அதே கருத்தை வலியுறுத்தியவர் தான் இங்கே சிலையாக இருக்கிற புரட்சியாளர் Ambedkar, Baba Saheb doctor BR Ambedkar என்பதை மறந்துவிடக் கூடாது. அம்பேத்கருடைய கருத்துதான் அரசுக்கு மதம் இருக்கக்கூடாது என்பது. மத சார்பின்மை, மதசார்பற்ற அரசு, மதசார்பற்ற தேசம், அதுதான் காந்தியடிகள் வலியுறுத்தியது. அதைத்தான் ஜவஹர்லால் நேரு அவர்களும் வலியுறுத்தினார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கும்பல் தான் RSS கும்பல். இந்த நாட்டுக்கு அரசாங்கத்திற்கு மதம் கூடாது என்று சொன்னதற்காகவே காந்தியடிகளை நெருங்கி கிட்டே நின்று அவர் முகத்துக்கு நேரே போய் வணக்கம் சொல்லிவிட்டு துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றவன் தான் நாத்துராம் கோட்சே. அந்த நாத்துராம் கோட்சே என்பவன் RSS இயக்கத்தை சார்ந்தவன். அன்றைக்கு இந்து மகாசபா, அதன் பிறகு வீர சாவர்கர் என்பவரால் வளர்க்கப்பட்டவன், பயிற்றுவிக்கப்பட்டவன். காந்தி இருந்தால், அவர் இன்னும் 10 ஆண்டுகள் இருந்தால் நமக்கு நல்லதல்ல, அவரை காலி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்துதான் கோட்சேவை தீர்மானிக்கிறார். காந்தியடிகள் மதசார்பின்மைக்காக உயிரிழந்தார். அதே அடிப்படையில் தான் இந்திரா காந்தி அம்மையாரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். மதசார்பின்மைக்காகத்தான் அவர் உயிரை தந்தார், ரத்தம் சிந்தினார். அவருடைய வாரிசுகள் இன்றைக்கு ராகுல் காந்தி. அதே கருத்துக்காகத்தான் இந்த நாடு மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும். எத்தனை மதங்களும் இந்தியாவில் இருக்கலாம், யாரும் எந்த மதத்திலும் இருக்கலாம், யாரும் எந்த கடவுளையும் நம்பலாம், யாரும் எந்த கடவுளையும் கும்பிடலாம். மனிதர்களின் மக்களின் நம்பிக்கையை யாரும் தலையிடக்கூடாது. ஆனால் அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும். இதுதான் அம்பேத்கர் விரும்பியது. இதுதான் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தில் இருப்பதை நேரடியாக எதிர்க்காமல் மறைமுகமாக எதிர்க்கிற கும்பல் தான் பிஜேபி. நேரடியாக விமர்சிக்காமல் மறைமுகமாக அதை நீர்த்து போக செய்கிற அனைத்து வேலைகளையும் செய்கிற கும்பல் தான் RSS. இதை சரியாக உணர்ந்து கொண்ட இளம் தலைவர் தான் ராகுல் காந்தி அவர்கள். அதனால் தான் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு ராகுல் காந்தியை அவரது கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். காங்கிரஸை ஆதரித்து நான் இன்றைக்கு கர்நாடகாவுக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான்.
பாரதிய ஜனதாவிடம் மீண்டும் இந்த ஆட்சி போய் சிக்கிக் கொள்ளக் கூடாது, இந்த நாடு சிக்கிக் கொள்ளக் கூடாது. ஒரு ஆபத்தை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் பிஜேபியோடு எந்த முரண்பாடும் கிடையாது, மோடியோடு எந்த பகையும் கிடையாது. அவர் யாரோ நான் யாரோ, அவர் பிரதமர் அவ்வளவுதான். அவருக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் மோடியை எதிர்க்க வேண்டும், ஏன் காங்கிரசோடு நிற்க வேண்டும் என்றால், காங்கிரஸ் தான் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க உறுதி எடுத்திருக்கிற இயக்கம். அதற்கு தகுதியான தலைவர் ராகுல் காந்தி தான். அவர்தான் இன்றைக்கு வெளிப்படையாக அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, அம்பேத்கர் சிந்தனைக்கு ஆபத்து, அம்பேத்கர் எழுதிய சட்டம் இருந்தால்தான் சமூக நீதி இருக்கும், சமூக நீதி இருந்தால்தான் இடஒதுக்கீடு இருக்கும், இடஒதுக்கீடு இருந்தால்தான் இந்த எளிய மக்கள் கல்வி பெற முடியும், வேலை வாய்ப்பை பெற முடியும். SC, ST, MBC, BC என்கிற OBC மக்கள், மைனாரிட்டிஸ், முஸ்லிம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் இவர்களெல்லாம் கல்வி பெற முடியும், தலைநிமிர்ந்து வாழ முடியும் என்றால் அதற்கு சமூக நீதி தேவை. சமூக நீதி வேண்டும் என்றால் அரசமைப்பு சட்டம் தேவை. இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அந்த தலைவரை மதிக்காத ஒரு கும்பல், அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை ஏற்காத ஒரு கும்பல், இன்றைக்கும் இந்த தேசிய கொடியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லுகிற ஒரு அமைப்பு இந்தியாவிலே உண்டு என்றால் அது RSS தான். அவருடைய அலுவலகத்திலே நமது தேசிய கொடியை ஏற்ற மாட்டார்கள். அவர்கள் இந்த தேசத்தின் அரசமைப்பு சட்டத்தை மாற்றி எழுதுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாஜ்பாய் முதன் முதலாக பிரதமர் ஆனவுடன் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை மீளாய்வு செய்ய போகிறோம் என்று வெங்கடாச்சலையா நீதிபதி தலைமையிலே ஒரு கமிட்டியை போட்டவர். ஏன் 3 ஆண்டுகள் அல்லும் பகலும் அயராது உழைத்து எழுதினார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இவ்வளவு பெரிய கான்ஸ்டிடியூஷன், அரசமைப்பு சட்டம், உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இவ்வளவு பெரிய சட்டம் கிடையாது. இந்த சட்டத்தை எழுதுவதற்காக ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கூட தூங்கவில்லை. 3 ஆண்டுகள் உழைத்தார். அதை அரங்கேற்றம் செய்யும் போது அனைவரும் எழுப்பிய கேள்விகளுக்கு மணிக்கணக்கிலே விளக்கம் கொடுத்தார். அப்படி உருவான சட்டம் இந்த சட்டம். இதை எழுதியதால் தான் 65 வயதிலேயே அம்பேத்கர் உயிரிழக்க நேர்ந்தது. நோய்வாய்ப்பட்டார், சர்க்கரை நோய் வந்தது, அவருக்கு இரத்த கொதிப்பு வந்தது. இந்த நோயெல்லாம் வருவதற்கு காரணம் அவர் கண்விழித்து அரசமைப்பு சட்டம் எழுதியதுதான் காரணம். இரவு பகலாக கண்விழித்து படித்தார், எழுதினார். அந்த சட்டத்திற்கு எதிரான கும்பல் தான் பிஜேபி கும்பல். அம்பேத்கரின் சிந்தனைக்கு எதிரான கும்பல் தான் RSS கும்பல். அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டை மக்களை யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு ஒரே சக்தி இன்றைக்கு இந்தியாவில் ராகுல் காந்தி தான் என்பதை நான் இந்த இடத்திலே அடித்துச் சொல்ல விரும்புகிறேன். அதனால்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராகுல் காந்தியின் கரங்களை இறுக பற்றி நிற்கிறார். தமிழ்நாட்டிலே 10 தொகுதிகளை காங்கிரசுக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி பெறும். 10 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறும். விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்ட 2 இடங்களிலும் வெற்றி பெறுவோம். தோழர்களே, தமிழ்நாடு இன்றைக்கு அகில இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மாநிலமாக மாறி இருக்கிறது. காங்கிரசுக்கு உற்ற துணையாக இருக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அதை போல கர்நாடகாவும் காங்கிரஸ் கட்சிக்கு உற்ற துணையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும். போன தேர்தலிலே கர்நாடகாவிலே, தென்னிந்தியாவில் வேறு எந்த இடத்திலும் இல்லை, கர்நாடகாவில் தான் பிஜேபி வெற்றி பெற்றது. 28 இடங்களில் 27 இடங்கள் பிஜேபி வெற்றி பெற்றது. ஆந்திராவிலே முடியாது, தெலுங்கானாவிலே முடியாது, கேரளாவிலே முடியாது, தமிழ்நாட்டிலே முடியாது.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.